தொகுத்து உங்களுக்காக இறைவன் கட்டளைப்படி வழங்கி கொண்டிருக்கிறேன். எல்லாம் இறைவன் செயல், அவன் செயலாலே அவன் தாள் வணங்கி. நேற்று மகா சிவன் ராத்திரி. நேற்று இரவு 2 மணி வரலும் 1:30 மணி வரலும் அப்பப்போ இறைவன் என்ன சொல்கிறார் அதுபடி செஞ்சுட்டு இருந்தேன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். இதை அப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அடுத்தது நான் கொஞ்சம் சில செய்திகளோட சொல்லி முடிக்கிறேன். சில நிமிடங்களில் முடிச்சிருவேன். வீடியோ தள்ளி விட்டுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அனைவருக்கும் நல்ல பொழுது, நல்ல அருள் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, குரோதி வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி 28.2.2025 வெள்ளிக்கிழமை, பிரதமை திதி 3:16 இரவு முடிய. அதுக்கடுத்தது தூதிய திதி, சதய நட்சத்திரம் 1:40 பகல். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். ராகு காலம் 10:58லேருந்து 12:28 வரலும். யமகண்டம் வந்து 3:27 மதியானம் 4:57 முடிய. அதுக்கப்புறம் சுப ஹோரைகள், நல்ல நேரம் நாளைக்கு என்னென்னா காலைல 6:30லேருந்து 9:30 வரலும். அதுக்கப்புறம் வந்து 1:29லேருந்து 1:59 முடிய. அதுக்கு அடுத்தது வந்து பிற்பகல் 5:29லேருந்து 6:29 முடிய. அடுத்தது இரவு இருக்குது 8:29லேருந்து 9:29 முடிய. கரிநாள். அப்புறம் நேற்று இன்று அமாவாசை, ஒரே ஒரு சின்ன செய்தி இருக்குது. விருப்பப்பட்டவங்க நாளைக்கு அதை செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு நேரம் இருக்கா இல்லைன்னு உங்களுக்கு நேரம் இல்லை, நான் செஞ்சிருவேன். சோடசக்கலை தியானத்தை பற்றி ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி முடியும் தருவாயில் அந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மணி நேரம் பின்னாடி நாம் நினைத்ததை அடைய கண்டிப்பாக ஒன்றும் செய்ய வேணாம். ஒரு விளக்கேற்றிங்க உங்களுடைய பூஜை ரூம்லேயோ அல்லது நீங்கள் இறைவனை துதிப்பாடுற இடத்துலையோ ஓரமாக அதை உட்காந்துட்டு வடகிழக்கு மூலையில் உட்காந்துட்டு கிழக்கு நோக்கி உட்காந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு உங்களுக்கு எது நிறைந்த காரியங்கள் நிறைவேறணும், ஒன்று திருமணம் நடக்கணும், பிள்ளைங்களுக்கு படிப்பில் நல்லா படிப்பு வரணும், நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுங்க.
அப்புறம் பொருளாதார முன்னேற்றம், இப்படி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சிறப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு விஷயம் நல்ல விஷயமா எடுத்துக்கிட்டு அதை நினச்சி அந்த 2 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் அதிகபட்சம் 1.5 மணி நேரத்தில் கூட நீங்கள் அதுமாரி பண்ணிக்கலாம். அந்த 1.5 2 மணி நேரத்தில் வந்து ஒரே சிந்தனையோட இறைவன் சிந்தனை, நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த சிந்தனை கண்டிப்பாக அவசியம் வந்து நம்ம மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை, உங்களுக்கு தெரிந்த இறைவனை துதிபாடி அந்த ஒரு 1.5 2 மணி நேரம் செஞ்சிங்கன்னா அந்த சோடசக்கலை தியானம் வந்து அந்த அமாவாசை திதி முடிஞ்ச பிறகு கரெக்டாக ஒரு 5 செகண்ட் தான் இருக்குமா, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ். அந்த டைம் வந்து கொஞ்சம் முன்ன பின்னங்கிறனால தான் 2 மணி நேரம் நம்ம அது தியானத்தில் உட்கார சொல்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் நினச்சது எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும். பலவிதமாக சிந்தனைகள் உங்களுக்கெல்லாம் இருக்கும். பலவிதமான கோயில்கள்லாம் ஏறிட்டு அலைஞ்சிட்ருப்பீங்க. உங்களுக்குள்ளே இறைவன் இருக்கிறாங்கிறத அடிக்கடி நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதுதான் உங்களுக்குள்ளே இறைவங்கிறத ஒரு பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த இறைவனை நீங்கள் உங்களுக்குள்ளே தேடிக்கொண்டு நீங்கள் நினைத்ததை சாதிக்க, நானும் அதை நாளை காலையில் கரெக்டாக வந்து 6:14க்கு வருது சோடசக்கலை தியானம். 6:14ங்கிறதுனால நமக்கு வந்து ஒரு மணி நேரம் முன்னாடி, அதாவது ஒரு 5:15க்கெல்லாம் வந்து விளக்கேற்றிட்டு வடகிழக்கு திசையில் உட்காந்துருங்க. விளக்கேற்றிட்டு நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக வந்து ஒரே விஷயத்தை மட்டும் திங்க் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கொஞ்சம் வயசு மூப்பலாக இப்போ பொண்ணு நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி கூட பேரை சொல்லி நல்லா மார்க் எடுக்கணும், நல்லா பாஸ் பண்ணணும், முதல் பட்டியலில் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு, இப்போ ஏன்னா தேர்வு நேரம், பசங்கள்லாம் வந்து படித்து எல்லாம் தேர்வு எழுதிட்டு இருப்பாங்க. அவங்க சிறப்பாக வந்து நல்ல சிந்தனைகள் ஏற்பட்டு எக்ஸாம் எழுதும்போது அங்கே வந்து நம்ம இறைவன் மூலமாக இவங்க படித்ததை வந்து நினைவு கொண்டு வர்றது தான் இறைவனோட வேலை. அதை நல்லா புரிஞ்சுங்க. இறைவன் வந்து அங்கே வந்து எழுத போகிறது கிடையாது. இவங்க சிந்தனைகள் வந்து அங்கே வரும்போது இறைவன் என்ன உதவி செய்வார்னா, அங்கே உட்காந்து பசங்க எழுதும்போது, நம்ம பிள்ளைங்களே எழுதும்போது இறைவன் என்ன இந்த கொஸ்டின்ஸ் ஈஸியாக வரத்துக்கும் இவங்க படித்த கொஸ்டின் ஈஸியாக வரணும். அதுக்காக நம்ம இறைவனை துதி போடுறோம். அதை எழுதும்போது நம்முடைய அந்த ஞாபகங்கள்லாம் வந்து அந்த டைமில் டக்கு டக்கு டக்குன்னு வந்து எழுதுறதுக்கு உதவி புரிவது தான் இறைவனை நாடுறோம். அதனால் நன்றி சுவாமிகள், லைக் செய்து விட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. இதேமாரி இதுதான் வந்து சோடசக்கலையோட தியானத்தோட மகிமை. அதனால் நாளைக்கு கண்டிப்பாக இந்த காணொளி பார்க்குறவங்க எத்தனை பேர் உங்களால் முடியுதோ காலைல 5:15க்கெல்லாம் 5 மணிக்கு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு உங்கள் விபூதி பட்டையெல்லாம் விட்டுட்டு இப்படி ஒரு பார்த்துங்க. கரெக்டாக 5:20க்கு உட்காருங்க. 7 மணி வரலும் அந்த தியானத்தில் உட்காருங்க. 7, 7:15 வரலாம். ஒருமுக சிந்தனையோட நீங்கள் நினைச்சது கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி பெறும். அதில் எல்லாரும் மாற்றம் இல்லை. இது ஒரு டைம் இல்லை, ஒவ்வொரு தியானத்தப்பையும் நீங்கள் வந்து நீங்களே வந்து அதை உணர்வீங்க. உங்களுடைய செய்கைகள் உங்களுக்கு இறைவன் கண்டிப்பாக காமிச்சு கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எதுக்காக அந்த தியானத்தை வந்து அமாவாசை பௌர்ணமி தான். நாளைக்கு அமாவாசை முடியுது, விடிய காலை காலைல 6:15க்கு சோடச காலை தியானத்தை வந்து பண்ணி நிச்சயம் வெற்றி பெற்று நீங்கள் நினைத்ததை சாதிக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனும் உங்களையும் நாடி எல்லாம் வர வேண்டிக் கொள்கிறேன். நேற்று நடுரோட்டில் நிற்கிறேன், தேடும் வயதில் ராணியை காணும், என்ன போகிறானோப்பா, அது நமக்கு தேவையில்லை. சரி, ரைட்டு. நேற்று மேசராசியை பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த மூணத்தையும் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இடைவெளியில் ஒவ்வொரு ராசிக்கான மார்ச் மாத பலன்கள் சொல்லுவேன். அதை காணொலியாக பதிவு பண்ணுறேன். அதனால் அதை பதிவு பண்ணிவிட்டு அது எப்போ வேணாலும் நீங்கள் கேட்டுங்க. எல்லாம் வல்ல இறைவன் செல், எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரியட்டும். நன்றி கலந்த வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். கடைசியில் கல்யாணம் பண்ணுறது பெரிய சாதனையாக இருக்குது. கண்டிப்பாக உண்மைதான். சாதிக்கிட்டு கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் கல்யாணம் பண்ணுறதே பெரிய சாதனை. இப்போ கும்பராசி பலன் நாளைக்கு, கும்பராசி பலன் நாளைக்கு இல்லை, நாளைக்கு சொல்லிவிடுவேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சொல்லிவிடுவேன். இன்றைக்கி வந்து 4 ராசி. நாளைக்கு காலைல நேரம் இருந்தால் நாளைக்கு மேக்ஸிமம் 4 சாயந்தரம், நாளைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக நாளைக்கு 8 ராசி சொல்லிடுவேன். ஏன்னா நாளைக்கு 1ஆந்தேதி பிறகு, நாளைக்கு 28, 28ஆந்தேதி 1ஆந்தேதியிலேருந்து தான் மார்ச் மாத பலன் தான் சொல்ல போகிறேன். அதனால் எல்லா ராசியும் நாளைக்கு சொல்லிவிடுவேன். அதை பார்த்துங்க. ஒன்றும் இல்லை, ராசி பலன் பார்க்குறது எதுக்காங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக தான், வேறு ஒன்றும் இல்லை. 24 ரூபா அம்மா அப்பா வளர்த்த பெருசா, இது காதல் மனைவி 3 வருடம் பெருசாக காதல் மனைவி இல்லைன்னா 24 ரூபா அம்மா அப்பா வளர்த்த பெருசா பதில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து காதல் மனைவி, காதல்னு விட்டுருங்க, மனைவி. அதுக்கு வந்து உண்மையான விளக்கம் என்னென்னா, 30, 40, 50, 60 ஒவ்வொரு பருவம் இருக்குது. அந்த பருவத்தோரிலும் நமக்கு வேலை இணைந்து கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு குழந்தைகள் வரும் பொழுது மனைவியோட அருமை கண்டிப்பாக வேணும், மனைவியோட துணை வேணும். அம்மா அப்பாவோட கடமைகள் வந்து 30, 40 அந்த அந்த பேரன் பேத்தி எடுத்து அவங்க வழி நடத்துகிறோட அவங்க கடமை முடிஞ்சு கடைசி வரலும் அம்மா அப்பாவை தெய்வமாகவே வணங்குங்க. எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்காதீங்க. எப்படி ரயில்வே ட்ராக்கில் 2 தண்டவாளம் இருக்குமோ அதே மாதிரி தான் ஒரு பக்கம் அப்பா அம்மா, ஒரு பக்கம் மனைவி. ட்ராக்கில் ரெண்டுமே இணைந்து போட்டு அதுதான் வந்து உங்களோட திறமை. நான் சொல்ல வர்றது ரெண்டுமே வாழ்க்கைன்னா அதுதான். நீ சன்னியாசினா கூட அதெல்லாம் தப்பு. சன்னியாசினா இருக்கிறது வேடிக்கை பார்த்தே வாழ்க்கை முடிஞ்சு போடும். ஏன் வாழ்க்கை அதெல்லாம் இது நீங்கள் பல பேர் நினைக்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இதெல்லாம் வந்து இந்த மாரி அனுபவிச்சது தான் நாளைக்கு இதுதான் வாழ்க்கையே. இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறது தான் மனுஷன். மனுஷன் கடவுள் ஏன் அது எல்லா அனுக்கிரமும் ஆறு அறிவும் படைச்சி உங்களை வந்து எல்லாம் செயல்படுத்த வச்சிருக்காரு. உங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு திறமை உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது, எல்லலும் கிடையாது, மாற்றம் கிடையாது. எல்லாம் சிறப்பாக இருங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. எல்லாம் இறைவன் மேலே பாரத்தை போட்டு சிறப்பாக செயல்படுங்க. அதிகமாக மெசேஜ் பார்த்தாலும் கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்து நான் என்ன பேச வரேங்கிறத மறந்துவிடும். ஞானசக்தி விடும் மாமா ஞாயிற்றுக்கிழமை மகாயாகம் நடக்க வேண்டியது மார்ச். ஆமாம், ஏற்கனவே ஞானசக்தி பீடத்தில் எல்லாரையும் வர சொல்லியிருந்தாங்க. மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாயாகம் நடக்க வேண்டியிருக்குது. வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்த இடம் ஞானசக்தி பீடம். கண்டிப்பாக சிறப்பாக ஞானசக்தி பீடத்துக்கு செங்கல்பட்டு சுற்றி மகராசம் சுற்றி உள்ளவங்களாம் போய் கலந்துங்க. எல்லாம் வல்ல இறைவன் நன்றி தெரிவித்து உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். அடுத்த சில நூலில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பலன் சொல்ல போகிறேன். மார்ச் மாத பலன்கள் அதை நீங்கள் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வெற்றியடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.